தனுசு ராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி எவ்வாறு இருக்கப்போகுது? இது நாள் வரைக்கும் இருந்து வந்த நோய் பிரச்சனை இப்போ க்ளீன் பண்ணிட்டார். இது நாள் வரைக்கும் கடன் பிரச்சனை இருந்தால் அதை கடன்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருப்பார். நீங்கள் புரிஞ்சிங்கன்னா சரியாயிடும். ஒரு இடத்துல வேலையில் இருக்காருன்னா அதுக்கான பொசிஷன் என்னங்க, களத்தில் போட்ட கண்ணு மாதிரி அவருக்கு ப்ரொமோஷனும் இல்லைதுன்னா இந்த முறை போட்டி வச்சு அவருக்கு செக் வச்சு அவருக்கு ஒரு சோதனை காலத்தை கொடுத்து இப்போ ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கான அமைப்பு. இதெல்லாம் தான் பகவானுடைய வேலை. அவர் வந்து போனதுக்கான அடையாளம் என்பது அவருடைய தழும்பாகவும் இருக்கும். வேடு அவர் விட்டுட்டு போன சொத்துக்கள் எல்லாம் அப்படியே, அதாவது நிரந்தரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு யாரானா சனி பகவான் ஒருவர் தான். ஒரு ஆளுக்கு ஜாதகத்தில் சனி பகவான் வலுத்துட்டார்னா அவங்க வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். கோச்சார ரீதியாக அவங்க என்ன கிரகங்களால் தாக்கப்பட்டாலும் அவங்க மாட்டு அவங்க வேலையை செஞ்சுட்டு போயினே இருப்பாங்க. இந்த தசாபுத்தி அவங்களுக்கு வரும்போது வலுத்துச்சுன்னா அவங்கள வேலைப்படுறதுக்கு ஆளே கிடையாது. சனி கொடுக்க நிறக்கு யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நிகரத்தன்மையை கொடுக்கக்கூடிய காலம் இந்த வக்ர பெயர்ச்சி ஓரளவுக்கு சமாதானத்தையும் கொடுக்கும்.